கூட்டமாக எல்லாரும் சாப்பிட்ற இடத்துல நின்றுருக்காங்கன்னு சொல்லி நம்மளை வர சொல்லிட்டாங்க. நம்மளும் போய் பார்ப்போம் என்ன தான் பண்ணுறான்னு. கொஞ்சம் ஒதுங்குமா. என்னம்மா இப்படி நின்றா எப்படிம்மா சாப்பிட்றது? சாப்பிட்டவங்க எப்படிம்மா வெளியே போவாங்க? சும்மா இந்த பத்து பேருக்கிட்ட ஓரமாக நில்லுங்கம்மா, சங்கடப்படுத்தாமல் சாப்பிட்டு கொஞ்சம் பொறுமை. ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் சாப்பிடுவாங்களா சாப்பிட்றவங்க? ஏம்மா அங்கிட்டு நில்லுங்கம்மா, நில்லு. இப்படி மறிச்சு மறிச்சு நின்றுக்கிட்டு இருந்தா எப்படி தட்டி எடுத்துகிட்டு போவாங்க வைப்பாங்க? அந்த அன்னதான செட்டு ரெடி பண்ணால் தான் மக்களுக்கு பத்தும். இன்னைக்கு வந்து இல்லைன்னா பத்தாது. இன்னும் இங்கேயும் காலியாக போட்டிருக்கீங்க, அங்கே மட்டும் ஆள் நிற்க வச்சுருக்கீங்க. சீக்கிரத்துலேயே அந்த அன்னதான செட்டையும் ஓப்பன் பண்ணணும். அம்மாவோட அருளால் கோயில் வேலை முடியக்குள்ளேயும் அந்த அன்னதான செட்டு ஓப்பன் பண்ணாத. இங்கே ஒரு தங்கப்பிள்ளை ஓடி ஓடி சேவை செய்யுது போல். இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா. ஏ கருப்பு, அந்த இடத்துல கொஞ்சம் கேட் பண்ணுவோம், லாக் பண்ண வேண்டியதானே? ஏய் லாக் பண்ணு கொஞ்சம். அங்கே நில்லு நீ. ஆ எங்கே பாவங்க மெதுவாக சாப்பிட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகுமா? ஏம்மா சாப்பாடுக்கு உழ வச்சாச்சா? வைக்க போகிறீங்களா? என்ன அப்பா இருந்து போகிறேன் போகிறேன்ட்டு இருக்கிற காலி வாங்கிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் வேகமாக வச்சு விடுங்கம்மா. கரண்ட் இல்லையா? கரண்ட்டுக்கும் சாப்பாட்டுக்கு என்ன இருக்குது? ஒரு காலி பண்ணியாச்சு. மக்கள் இன்றைக்கி நிறைய கூட்டம். இன்னைக்கு பௌர்ணமி நாளில் எக்கச்சக்கமான கூட்டம். பொறுங்கம்மா, பொறுத்து சாப்பிடுங்கம்மா. ஆ நீ சாப்பிட்டீங்களாம்மா? சரிம்மா.